சென்னையில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் ஒரே நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றனர்.
டேய் மவனே, நம்ம டக்ளஸ். ஏய், நீ எங்கடா இந்த கோச்ல?
அதான் எங்க போனாலும் பொழைக்க விட மாட்டேங்கிறீங்களா?
ஓய், உன் வாயில அத்தத்தை வைக்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பிச்சைக்கல இந்த ஒச்சக்கல.
மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்லங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
அந்த வீரியமிக்க விதை நெல்களை தேடி எடுத்து தமிழ் சமூகத்தில் விதைக்கிற அந்த அரிய பணியை செய்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
எங்க சுத்திக்கிட்டு இருக்க? என்னையா?
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறது?
அவன் ஒரு காமெடி பீசியா,
ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட
பாலியல் பொறுக்கி சீமான் அவர்களும்
எப்படி
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்னப்பா?
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
காரணம் அவருடைய கொள்கை, காரணம் அவருடைய கொள்கை.
அது உனக்கு இருக்க?
அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு.
10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனாவது செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க போரிக்கு பசங்க.
அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு.
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம.
எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1.
நான் தேசியத்துல தமிழை பாக்குறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பாக்குறாரு, அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
முதல்ல மனுஷனா மாறுங்கடா, அப்புறம் வெடிகுண்டா மாறலாம்.
இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும்
என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் என்னன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
குடுக்கிற டைலாக் ஒட்டி பேசு, ஓவரா பேசாத.
அதுக்கு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பண்றான்.
எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம்,
நீ எனக்கு மாமனா இல்ல மச்சானா? அட போயா, நான் ஒரு மொல்ல மாறினா நீ ஒரு முடிச்ச வைக்க.
இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது. இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பர்பி இல்ல, சும்மா சொன்னேன். குடும்ப கௌரவம் நீங்களே, அதான் பர்பி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இப்ப எல்லாத்தையும் நீங்க அந்த புள்ளியெல்லாம் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா சங்கி என்றால் சக நண்பன்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பொறுக்கி சீமான் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்காப்ல ஐடிசி ஹோட்டல்ல.
சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்லுவேன். எனக்கு என்ன பயமா இல்ல தயக்கமா சொல்லுவேன். சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன். சும்மா நீங்களா ஒன்னு ஒரு சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அப்ப சந்திச்சிருக்காரு அப்படிங்கறது எல்லா செய்தி சேனலும் உறுதிப்படுத்தி சந்திச்சிருக்காங்க அப்படிங்கறத செய்தியா போட்டிருக்காங்க.
15 நிமிடம் சந்திப்புன்னு ஒருத்த பாயிண்ட் பண்ணி சொல்றான். எவ்வளவு நிமிஷம்? ஓகே மணி அடிச்சு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
பிஜேபி கூட பார்த்தேன் அப்படின்னு வெளியில சொன்னாக்கா தான் ஒரு சங்கி என்பது தெரிந்துவிடும் அப்படிங்கிறதுனால மூடி மறைக்க முயற்சி.
இல்லைன்னா
இல்ல
இதெல்லாம் ரொம்ப நக்கல்யா நீ.
சங்கி என்றால் சக நண்பன் சொன்னதுக்கு அப்புறமும் நீ பிஜேபி எதிர்த்து நிக்கிறாங்கிறத நாங்க நம்பணும்.
கறி கஞ்சி வேணா நம்புவான், வேற எவனும் நம்ப மாட்டான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டன. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
உன் தாய்மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம். உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள். ஏ, அவன் மொழி அவனுக்கு, நம்ம மொழி நமக்கு.
அப்புறம் என்ன மயிருக்கு நான் ஹிந்தி படிக்கணும்?
ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா?
இது சூப்பர்.
நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா?
அப்படி கேளு சுமாரா.
ஒரு மொழியை 6 மாசத்துல சென்னையில தெருக்கல்ல அழகாக ஆங்கிலம் பேச 6 மாசத்தில் கற்றுக் கொடுக்கப்படும்.
அப்படி சொல்லிட்டு போ. என்னது
6 மாசத்துல கத்துக்கிற மொழி எதுக்கடா ஆயில் முழுக்க படிச்சுக்கிட்டே அலையிற நீ? எதுக்கு அலையிற?
டே டே டே, அப்ப நீ இவ்வளவு நேரம் இந்தியை எதுக்குன்னு கேட்கலையா? இங்கிலீஷை ஏன்டா படிக்கணும்னு கேக்குற?
எதுக்கு? நமக்கு ஒரு நோய். உன்னாட்டு அறிவியலை, உன்னாட்டு வரலாறை, உன்னாட்டு புவியியலை, உன்னாட்டு வேளாண்மையை இங்கிலீஷ்ல தான் படிப்பேன்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ, டேய் அண்ணே, ஓட மாட்டா, புடா. விட்டாதீங்க. என்ன பேட்டி விட்டாதீங்க.
ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா.
நீங்களா?
உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம்.
என்னையா கும்பிடுது? ஒரு புறம் ஓட்டதுக்கே உசுர கொடுக்குதையா. இதாயா உண்மையிலே நன்றி உள்ள சீவன். யோ, இன்னொரு புறம் குடியா.
உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா.
தமிழுடைய பெருமையை சொல்றீங்க, தமிழன் தமிழன் சொல்றீங்கல்ல, தமிழை இந்தியா ஆட்சி மொழியா அறிவிங்க, இந்தியாவுடைய தேசிய மொழியா அறிவிங்கன்னு ஒரு கோரிக்கை வைங்களேன் பாப்போம்.
ஏய், நீ இங்க பாரு, நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை.
ஏன்னா நான் பூங்காவனத்துடைய பையன்.
ஓபன் பண்ணண்டா.
அவர் தேர்தல் வாக்குறுதியில அண்ணன் சீமான் அவர்கள் 2016 சொன்னது மொழிக் கொள்கை. இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுறார். தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும், தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும். ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழியா இருக்கணும். விருப்ப மொழி, அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட், அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி. இதுல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் 2016 அவருடைய தேர்தல் வாக்கு.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்க
இப்பதாங்க நகர்ந்துகிட்டே போச்சு.
இன்னைக்கு சொல்றாரு, இல்ல நான் தான் டைப் அடிச்சேன், நான் தான் எழுதினேன், நான் ஹிந்திங்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு. அவருடைய தேர்தல் வாக்குறுதி 2016 சீமான் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை அதேதான்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேன் தம்பி. உன் இஷ்டப்படி என்ன ட்ரெயினுக்கு வெளியே தள்ளி விடு. வண்டி நின்னுருச்சுடா முண்டம்.
பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை.
குரூப் நீங்க தானா? டேய்,
என்னடா
பிரதமர்டா அவர் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
தெரியுமேடா.
டேய், விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க. என்னத்த பாக்குறேன்?
ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்ன மிரட்டுறியா? என்ன மிரட்டுறியா?
மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும், தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும். அது வர வேண்டும்னா நீங்க வரணும்.
எத்தனை நாளைக்கு தான் தமிழ்நாட்டு மீதியை தமிழ்நாடே பாத்துக்கிறது? தமிழ்நாடை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ 11 வருஷமா இந்தியாவை ஆண்டிட்டியே, உன்னால தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லா நடந்துச்சு? கேட்டா நீ தான் பாரத பிரதமர்னு பீத்திக்கிற.
நானும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரோவர்சியல் ஆகும்.
நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க? இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள் கோட்பாடுகள் வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து,
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஏங்க அது ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுங்க. காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு யார் வேணாலும் கூப்பிடுவாங்க. அப்ப வெறுமனே ஏதோ சீமானையும் அண்ணாமலையும் கூப்பிடல, ஞானசம்பந்தன் என்கிற ஒரு தமிழறிஞரையும் உள்ள கூப்பிட்டுருக்காங்க. இதை தெரிஞ்சு பாருங்க, சீமான் உள்ள போகும்போது ஞானசம்பந்தன் இருக்காரா? இப்ப அண்ணாமலை வரும்பொழுது எங்க ஞானசம்பந்தம் போனாரு? இப்ப இவங்கெல்லாம் போகும்போது அந்த கடைசி ஃப்ரேம் ஏற்கனவே காமிச்சோம் பாத்தீங்களா, அதெல்லாம் ஞானசம்பந்தன் இல்லை பாருங்க. அந்த டோர் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த ப்ளூ கலர்ல ஷீட் ஒட்டி இருக்கும், அதுல வெளில இருந்து பார்த்தா டிரான்ஸ்பரண்டா உள்ள தெரியுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சீமான் வந்து திராவிடம் என்பது பங்காளி சண்டை, அவர் தான் சொன்னாப்புல பங்காளி சண்டை. ஆனா பிஜேபி என்பது இந்த மண்ணுக்கான எதிரி அப்படின்னாப்புல.
ஆமா ஆமா.
அப்ப மண்ணினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை கூட உனக்கு என்ன அவ்வளவு க்ளோஸான பேச்சு?
நான் யோக்கியன்டா.
அது மட்டும் இல்லாம நிர்மலா சீதாராமனுடைய சந்திப்பு, அண்ணாமலையுடனான சந்திப்பு, வெஞ்சட்டி வேந்தருடனான சந்திப்பு, இதையெல்லாம் நீங்க இந்த புள்ளியெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, சங்கி என்றால் சக நண்பன் மட்டுமல்ல, சீமான் என்றால் சக சங்கி என்பதை இதற்கு மேல நிரூபிக்கிறதுக்கு வேற ஆதாரமே தேவையில்லை.
பயல திருட்டு பேமானி ஒன்னே.
அறநிலையத்துறை அறமற்ற துறையாக இயங்குகிறது, அறநிலையத்துறைக்குள்ளதான் அவ்வளவு ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இந்த சங்கி பையன், இந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் பொறுக்கி ஏன் பேசினா அப்படிங்கிறது நான் சொல்லாமலேயே உங்களுக்கு புரியும். அதனால நான் சொல்லாம கிடக்கு.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே. நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.